உறவுகளை வணக்கம். கனாலத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு வீடியோ ப்ளாக் கொண்டு இப்போ இன்றைக்கு நல்ல வெதரண்டபடியால் இப்போ விண்டர் முடிஞ்சு திருப்பி சம்மர் தொடங்குது. போகிற இந்த இடம் வந்து சூரிச்சில் இருக்கிற ஆல்பிஸ் பாஸ்ன்னு சொல்லி ஒரு இடம். இது வந்து ஒரு மலை பிரதேசம் தான், நல்ல வடிவான இடம். இந்த இடத்துக்கு நான் கனாலம் வரணுமென்ற ஆசை. டிவியெல்லாம் பார்த்துருக்குறேன், மோட்டர் சைக்கிளில் போகிற ஆக்கள் இதால் போகிறது. நார்மலாக இந்த வின்டர் முடிஞ்சு சம்மர் தொடங்குற சீசனில் வந்து பெரும்பாலான மோட்டார் சைக்கிள்காரர் வந்து இதால் ப பிரயாணம் செய்கிறது கூட கொஞ்சம் ஆபத்தான பகுதியும் கூட தான். கன ஆக்சிடென்டலும் நடந்திருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். போலீஸ் கண்ட்ரோலும் கூடின இடம். அதை விட இப்போ சைக்கிளில் போகிறாக்கள் இதாலையும் போய் வரதால் அங்கே எதுக்கும் கவனமாகவே போய் வரணும். சரியான வளைவுகளான இடம்தான், ஆனால் ஓட நல்லா இருக்கும். இங்கே நீங்கள் இப்போ முன்னுக்கு பார்க்குறது மாதிரி இந்த இடத்தின் பேர் ஆல்பிஸ் லங்னாவ் அம் ஆல்பிஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்களா இந்த சீனரியை, இது அப்படியே ஸ்டார்ட் தெரியுது, சூரிய ஸ்டார்ட். நல்லமா தலையை திருப்பி உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா எப்படி மேலே இருந்து இறங்கி வராங்கன்னு சொல்லி சைக்கிள்காரரு. நல்ல இடம், இந்த இடத்த பாருங்கோ. இன்றைக்கு இங்கே நல்ல வெதர் சுவிஸில் தொடர்ந்தும் கனகாலம் இருக்காது. நாளைக்கு திருப்பி கொஞ்சம் குளிராகும். இந்த கொஞ்சம் நல்ல வெதரண்டபடியால் உங்களுக்கு இந்த இடத்த எடுத்து காட்ட எனக்கு இப்போ வாய்ப்பு கிடச்சிருக்கு. இதில் நீங்கள் முன்னுக்கு பார்க்குறது மாதிரி இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது, ரெஸ்டாரண்ட் ஆல்பீஸ். இதில் மோட்டார் சைக்கிளில் வாராக்கள் வந்து பவுஸை எடுத்து சாப்பிட்டுட்டு போவினோம். பாருங்க வளைவு. எனக்கு பின்னால் ஒரு சைக்கிள்காரன் சரியான ஸ்பீடாக வரபடியால் தான் நான் கொஞ்சம் இழுத்தெடுக்க வேண்டி வந்தது. அல்லது அவன் வார ஸ்பீட்டில் எனக்கு அடித்து விட்டுருவான்.
ஓ, என்ன ஸ்பீடாக வாரானோ, என்ன ஸ்பீடாக வாரான் பாவி. இங்கால இறங்கிட்டேன். மற்ற பக்கம் இங்கால போகிற இடம் வந்து ஸ்டாலிகோன்னு போட்டு காட்டினான். இப்படியே நாங்கள் நேரவே போவோம். இது வந்து லுட்சானுக்கு போகுது, இது சூக்குக்கு போகுது. நான் சூக்கை பிடிச்சே போகிறேன் அன்றைக்கு. கனோட் சூக்கும் நல்ல வடிவான இடம். மற்றது வரக்குள்ள நான் எந்த இடத்துலேருந்து சூரிஸ்டாட்டுக்கு வரக்குள்ள ஹைவேல தான் வந்தேன்னா இன்றைக்கு நல்ல வேதண்டபடியால் காற்றுகள் இல்லை, சூப்பராக இருந்தது ஹைவேல ஓட. ஹைவேல ஏற்கனவே எடுத்த வீடியோக்கள் யூடியூப்பில் என் சேனல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சுவிஸ் ஹைவே பார்க்க விருப்பம்னா நான் மீண்டும் மீண்டும் வேறு வேறு இதுகளை நான் உங்களுக்கு எடுத்து போடுவேன். அது ஒரு காட்டு பகுதி மாதிரி இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது. நானும் முதல் திறந்தான் அதால் வாரன், பார்ப்போம் அங்கே போகுதுன்னு. நல்ல வடிவான ஒரு இடமா இருக்குது. மேலே மலைகளில் இன்னும் ஸ்னோ இருக்குது. பாருங்க, கோப்ரோவில் தெரியுதோ தெரியலை, மலையில் இன்னும் ஸ்னோ இருக்குது மேலே. நவிகேட்டருக்கு நவிகேட்டர் நான் இந்த இதில் ஃபிட் பண்ணலாம். இது நவிகேட்டர் ஃபிட் பண்ண சொன்னால் சில சில இடங்களில் நான் இடங்கள் தேடக்குள்ளேயோ நவிகேட்டரில் போட்டு போகலாம். அதனால் சுகம். அதால் இப்போ ஓடக்குள்ளே நவி ஹேண்டி ஸ்பீக்கரை நான் கேட்காது, அதால் ப்ளூடூத் போட்டால் தான் ஹெல்மெட்டுக்குள்ளே கேட்க மாட்டதுக்காண்டி தான் அது வேண்டி போட்டு நான். பாருங்க, இப்போ நான் கண்டோன் சூக் அந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். புது இடமா இருக்குது எனக்கு. இதால் நான் ஒரு நாளும் வரையில. ரோட்டுகள் நல்லா இருக்குது. இதுக்கால பன்னெண்டு மணி மத்தியானம். பாருங்க எப்படி இருக்குது. ஒன்றுக்கு எண்பது இதில் கொஞ்சம் இழுத்து ஓடலாம். பாருங்களேன் அவ்வளோ வடிவாக இருக்கான்னு சொல்லி. கப்பல் இடத்துக்கு வந்துட்டோம். அதெல்லாம் க்ரீனாக இருக்குது பாருங்கள். முன்னுக்கு ஒரு நல்ல பழைய சேர்ச் ஒன்று தெரியுது.
இன்னும் நல்ல வடிவான ஒரு இடம். என்ன இங்கே கூட அப்படி நீட்டு நேர ரோட்டுகள் பார்க்குறது குறைவு. நேர ரோட்டுகள் பார்க்கக்குள்ள எனக்கு ஆசையாக இருக்குது. நேர போட்டிருக்கிறனால நல்ல வடிவான இருக்குது. ரோட்டு வியூ வந்து சுவிஸில் எந்த இடத்துக்கு போனாலும் நல்லா அழகாக இருக்கும். மோட்டார் சைக்கிளை சுற்றி தெரியக்குள்ள கனடங்கள் பார்க்கலாம். அவங்க பாருங்க, குதிரையில் போகிறாங்க, உங்களுக்கு தெரியுது தெரியலை. நல்ல அழகான இடம். ஸோ ஆ பார் பாரண்டு போட்டிருக்கு. இந்த இடத்துக்கு பேர் பார் பார். ஆல்பீஸை சுற்றி இருக்கிற இடத்த கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு நான் திருப்பி ஆல்பீஸில் ஏறுறேன். அல்லது ஹைவேயால் போய் போகணும். இதால் போனால் எனக்கு ஷோர்ட் வே. இங்கேருந்து பார்க்கக்குள்ள போய் வித்தியாசமான ஒரு காட்சியை காணுவீங்க பாருங்க. அதுக்காண்டி தான் நான் திருப்பி இதுக்கால இருக்கிறோம் பாருங்க, இவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. மலைகள் சினோ அதில் வடிவாக இருக்கு. ஐம்பது போட்டு காட்டுறான் பாருங்க. புத்தம் புது வீடு உண்டு, வடிவாக இருக்கு. அந்த வடிவாக செஞ்சுருக்குறாங்க. இப்போ பூ பூக்குது எல்லா இடமும். அதில் வடிவாக இருக்குது எல்லா இடமும் பார்க்க. பாருங்க, இந்த என்ன செய்கிற ஆள் இதுக்குள்ள. ஐயா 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 புல்லு பத்தைக்க விட்டுட்டாள் போல இருக்கு.
அதில் ஒருத்தர் வந்து தள்ளாடி கொண்டு நின்றாரா மோட்டார் சைக்கிளில். வாங்க, அதில் வேலை சைக்கிளில் போகிறவன் அவன் முழு ரோட்டையும் எடுத்து கொண்டு போகிறான். அங்கேருந்து கார் வந்தால் எனக்கு ஓத்துரும். பார்த்தீங்களா இந்த கேவெல்லாம் சைக்கிள்காரங்கள் என்ன அந்த எந்த பாதையில் வந்தாங்கன்னு சொன்னால் எனக்கு உபத்திரவமாக போயிடும். கார் காரணம் அப்படித்தான். ஆ நல்ல வளைச்செடுப்பேன் மோட்டர் சைக்கிளை. ஆனால் நேர ஒரு குறிப்பிட்ட அளத்துக்கு மேலே பிடிக்கல தானே பிரேக். பார்த்தீங்களா இப்போ இந்த கேவில் எல்லாம் கார் நின்று போகுது. நான் ஸ்பீடாக வந்திருந்தேன்னு சொன்னால் என்ன நிலைமைன்றதை பாருங்க. உனக்கு இது இது தேவையா இந்த ஏத்தத்தில் இந்த டிராக்டரை? பாருங்க அவ்வளோ மோட்டார் சைக்கிள்காரங்க வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி. நல்ல ஒரு இடம் தான், அவசியம் ஒன்றும் எடுக்கலாம். நான் இப்போ தொடர்ந்து இறங்குவோம். உங்களுக்கு அந்த சீனரியை காட்டுவோம் இங்கே மேலேருந்து. அங்கே பார்த்தீங்களா கடல் அப்படியே அப்படியே அவ்வளோ அப்படியே தெரியுதான்னு சொல்லி.
Thank you for watching my video.